Hi friends, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா IVFல மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா IVF injections, tablets எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியுமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரியருமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்கக்கிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வாங்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாய் மெடிக்கல்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய டவுட்ஸ் வந்து இப்போ வரைக்கும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே வந்து வீடியோஸாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் என்ன டவுட் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோசால்பிங்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, IVFல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஹைட்ரோசால்பிங்ஸ்னால் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். hydrosalpinx அப்படின்றது வந்து நம்மளோட அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நச்சு தண்ணி, ஸோ இன்ஃபெக்டட் ஃப்ளூயிட்ஸ் வந்து இருக்கும். அந்த நச்சு தண்ணி இருந்துச்சுன்னா கருமுட்டையால் அந்த வழியாக வந்து வரவும் முடியாது, விந்தணுவால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து என்ட்ரு ஆகவும் முடியாது. ஸோ இன்ஃபெக்டட் வாட்டர் வந்து இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபெலோப்பியன் டியூப் வந்து நல்லா பலூன் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி உங்கள் டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. அதை தான் வந்து hydrosalpinx அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. இன்ஃபெக்ஷன் ரீசன்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த hydrosalpinx வந்து வருது. அதை வந்து நம்ம வந்து 6 மந்த் ஒரு டயட், வாக்கிங், ஸ்ட்ரிக்டாக நம்ம டயட்டை வந்து எடுத்துகிட்டு வாக்கிங் பண்ணால் கண்டிப்பாக ஹைட்ரோசால்பிங்ஸை வந்து நேச்சுரலாகவே க்யூர் பண்ண முடியும். அது யாருக்குமே தெரியறதில்ல. நிறைய பேர் இங்கிலீஷ் மெடிசன் போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு hydrosalpinx இருக்குது, அதனால் உங்களால் வந்து ப்ரெக்னென்ட்டே ஆக முடியாதுன்னு சொன்னால் உடனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ivf வந்து போயிடுறாங்க. பட் ஆக்சுவல் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா hydrosalpinx இருந்தால் வந்து அதை 6 மந்த்தில் நம்ம வந்து சரி பண்ணிவிட்டு நேச்சுரலாகவே நம்மளால் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இப்போ வந்து hydrosalpinx இருந்தால் IVFல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 2 டியூப்லேயுமே வந்து ஃப்ளூயிட் இருக்குது அப்படின்னும் போது அந்த டியூப்பை வந்து பார்த்திங்கன்னா கிளிப் பண்ணுவாங்க. கிளிப் பண்ணிவிட்டு ivf process வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எக் பிக்கப் பண்ணுறது, எம்ப்ரியோஸை டெவலப் பண்ணுறது, அதுக்கப்புறம் எம்ப்ரியோஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் டியூப் ரொம்ப இன்ஃபெக்டடாக இருக்குது, டியூபையே வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு டியூப் ரொம்ப இன்ஃபெக்டடாக இருக்குது, அதை ரிமூவ் பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூபை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ஒத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த hydrosalphinx வந்து நம்ம நேச்சுரலாகவே 6 to 1 இயர்க்குள்ளேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சரி பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலாகவே சரி பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நம்மளால் வந்து ஆயுர்வேதிக் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்மளால் இதை சரி பண்ண முடியும். பட் சில டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இன்ஃபெக்டட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ண வந்து சொல்லுவாங்க. ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒத்துக்காதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு இம்மிடியட்டாக குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக ivf process வந்து போகிறாங்க. hydrosalpinx இருந்து நீங்கள் ஒருவேளை ivf process போகிறீங்க அப்படின்னா hydrosalpinx இருக்குன்னா கிளிப் வந்து போட்டுட்டு நீங்கள் எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி உங்கள் டாக்டர் கிட்ட வந்து சொல்லிவிடுங்க. செகண்ட் கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுற டைமில் வந்து ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபெர்டிலிட்டி மசாஜ்னால் நிறைய பேருக்கு வந்து தெரியும். இப்போது அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, ஆனால் ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க. அதை தான் அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி கேஸ்டர்ட் ஆயில் மசாஜ் வந்து பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. யூட்ரஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும், ஓவரி ஸ்ட்ராங் ஆகும், ஹெக்கு க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலிகுலர் ஸ்டடி டைமில் பண்ணலாமா அப்படின்ட்டு இந்த சிஸ்டர் கேட்டிருக்காங்க. தாராளமாக பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட கர்ப்பப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் பண்ணும்போது ஹீட் ஆகாமல் வந்து உங்கள் யூட்ரஸ் வந்து இந்த ஹீட் ஆகாமல் வந்து தடுக்கும். சேம் டைம் உங்கள் யூட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், உங்களோட எக்கு க்ரோத் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தேர்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ivf பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேர்டெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாசிட்டிவ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேர்டெல்லாம் தாராளமாக சாப்பிட்லாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெகுலராக சாப்பிடாம அப்பப்போ நீங்கள் சாப்பிட்லாம். சம்மர் சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேர்டெல்லாம் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pcod இருக்குது, ivf வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா pcod இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் pcod இருக்குன்னே ivfக்கு வந்து போகிறாங்க. pcod இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு 6 மந்த் டயட் ஸ்ட்ரிக்டாக வந்து வாக்கிங், யோகா, எக்ஸசைஸ்லாம் நம்ம பண்ணியே pcod வந்து சரி பண்ண முடியும். சரி பண்ணிட்டு நேச்சுரலாகவே நம்மளால் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா pcod இருக்குது, அதனால் ப்ரெக்னென்சி டிலே ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் ivf போகிறவங்களும் இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி ivf ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, pcod மட்டும்தான் பிரச்சனை, நான் ivf ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நெக்ஸ்ட் சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீனட்ஸ் வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நீங்கள் வந்து இப்போது ivf ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பீனட்ஸ் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு பாசிட்டிவ்லாம் வந்துடுச்சு, நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடில் நம்ம வந்து பீனட்ஸை எடுத்துக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு நம்ம பீனட்ஸை வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊற வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து ஒரு கைப்பிடி வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதை காலையில் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அதை வேக வச்சு சாப்பிட்லாம். வறுத்து சாப்பிடவே கூடாது, அதுவும் ஆயிலில் வறுத்து சாப்பிடக்கூடாது. ஒரு சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்டா HCG வந்து பார்த்தீங்கன்னா 14th டே 24 வந்திருக்கு, இது பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. 24 வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 14th டேக்கு ரொம்பவே கம்மி. உங்களுக்கு வந்து 7th day check பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30, 40, 50 அந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு அப்படின்னா ப்ரெக்னன்சி வந்து பாசிட்டிவ் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. 14th டே 24 வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னன்சி வந்து அது ஹெல்த்தியான ஒரு ப்ரெக்னன்சி வந்து கிடையாது. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸ் வந்து நான் வந்து வீடியோவை வந்து மேக் பண்ணுறேன். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் வந்து கேட்டுட்ருக்கீங்க. டயட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த PCOD, PCOS, weight loss, gestational diabetes, diabetes, IVF diet chart, இந்த மாதிரி நான் நிறைய தைராய்டு டயட் சார்ட் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இதில் எதனா டயட் சார்ட் வேணும் அப்படின்னா என்னை இன்ஸ்டாகிராமில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ₹50 வந்து நான் வந்து ஒரு டயட் சார்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.